சன்னி லியோன் வந்து நின்னாங்கன்னா கூட தான் உங்களுக்கு வந்து கூட்டம் அதிகமா வந்து கண்டிப்பா கூடும். அவருக்கு வந்து ஒரு கர்வம் ஏறி போயிருக்கு. மனுஷனுக்கு வந்து தலகணம் வந்து தலைக்கு மேல உட்கார்ந்துட்டு இருக்கு. ரொம்ப சிரமப்பட்டது பொதுமக்கள். இதே கூட்டத்தை நிறைய பணம் இருக்கிறவர் வந்துட்டு ஒழுங்கா வரி கட்டி இருக்கலாமே. பணம் அவருக்கு வந்துட்டு தலைக்கு மேல இருந்தா அவர் வந்து பணத்தை காப்பாத்த வந்திருக்காரு. அவரை பொறுத்தப்பட்ட மணி மோட்டிவ். ஒரு ரூபாய் தான் வாங்கினாங்க அந்த அம்மா. அந்த மாதிரிதான் இருக்கு இன்னைக்கு ஒரு வந்துட்டு சொல்ற வேலை. அன்புமணி வந்து ரொம்ப தரணும். அவரெல்லாம் வந்துட்டு உண்மையிலே டாக்டர் படிச்சவரான்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. விரக்தியில வந்து எல்லாருமே அவங்களுக்கு வந்ததை சொல்றாங்க. ஏன்னா அடுத்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு, திமுகவை இனிமே அசைக்கவே முடியாது. bjp எல்லாரையும் அவங்க வந்துட்டு தூக்கி சாப்பிட்டுட்டாங்க. அந்த ஒரு அறிவுன்ற ஒரு சின்ன ஒரு இது கூட கிடையாது.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் தென் சென்னை மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் தோழர் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கிடைச்சது. தோழர் வணக்கம். தோழர், இப்ப விஜய் அவர்கள் திருச்சியில் நடத்திய அந்த பரப்புரைன்னு சொல்லிட்டு அவர் போன அந்த ரோட் ஷோவை எப்படி எடுத்துக்கிறீங்க? அங்க அவருடைய ரசிகர்கள் நடந்து கொண்ட விதம் இதையெல்லாம் எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதுதான் நம்மளுடைய தமிழ் சமூகம் வந்துட்டு கல்வியா இருக்கட்டும் எல்லாத்தையும் வந்துட்டு முன்னேறி போகின்ற ஒரு வேலை இது. நம்ம நல்லா முன்னேறி வந்துட்டோன்ற நம்ம இருமாப்பு கொள்கின்ற ஒரு வேலையில வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு நாகரிகமே இல்லாம நம்ம அங்க வந்து எல்லாருமே நடந்துக்கிறத பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் உண்மையாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது. அங்க இருக்கிற பொது சொத்துக்களை வந்துட்டு சேதப்படுத்துறது, எங்க பார்த்தாலும் வந்துட்டு அவங்க கோஷமிட்டுட்டே போறது, டிவிகே டிவிகே டிவிகேன்னுட்டு. ஒரு கொள்கை ஏதாவது ஒண்ணு வந்துட்டு பரப்புனா அதுல ஒரு விஷயங்கள் நமக்கு பப்ளிக் போய் சேரும். ஜஸ்ட் அவங்க அந்த அந்த இன்ஃப்ளூயன்ஷியல் மார்க்கெட்டிங்கை வந்துட்டு எல்லாருமே அதை மட்டும்தான் அவங்க வந்துட்டு திருப்பி திருப்பி சொல்றாங்களே தவிர மற்றபடி அந்த அந்த கூட்டம் வந்துட்டு நம்மளுடைய தமிழ் சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழிவு ஏற்படுத்த வகையில அந்த கூட்டம் இருந்தது.
விஜயால வந்துட்டு திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த பகுதியில இருக்க மக்கள் எல்லாமே அந்த ஒரு சனிக்கிழமையே வந்துட்டு ஏகப்பட்ட இடையூறுகளை சந்திச்சாங்க. பல பேருக்கு வந்துட்டு தொழில் பாதிப்பெல்லாம் ஏற்பட்ட சம பொருட்சேதம், தொழில் பாதிப்பு எல்லாமே ஏற்பட்ட. ஆனா விஜய் அவர்கள் நேற்று கொடுத்த ஒரு அறிக்கை, அந்த அறிக்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக நம்மளை பார்த்து பயந்துட்டாங்க, இவருடைய பெருமிதத்தை பேசணும், மக்களுக்கு ஏற்பட்ட இடையூறு குறித்து எந்த ஒரு கவலையும் தெரிவிக்காம அந்த அறிக்கை இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
பூனை கண்ணை மூடிச்சுன்னா வந்துட்டு உலகம் இருண்டுடணும்வாங்க. அந்த மாதிரிதான் திரு தவெக தலைவர் விஜய் அவர்களை பொறுத்த மட்டும் அவருக்கு வந்து பப்ளிக் வந்து கூட்டம் சேர்ந்துடுச்சு, அதனால வந்துட்டு நாங்க தான் நாளைக்குன்ற மாதிரி அவருக்கு வந்து ஒரு கர்வம் ஏறி போயிருக்கு. மனுஷனுக்கு வந்து தலகணம் வந்து தலைக்கு மேல உட்கார்ந்துட்டு இருக்கு. அதனால அவரால் வாய்க்கு வந்ததை எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. நம்மளே பார்த்தோம் அந்த கூட்டத்துல எவ்வளவு பேர் அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாவே வந்துட்டு நம்ம ஆம்புலன்ஸா இருக்கட்டும், ஓகேங்களா, ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு போறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வெளியூர்ல இருந்துட்டு அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு வந்தவங்களா இருக்கட்டும், அத்தனை பேர் அவ்வளவு சிரமப்பட்டு இந்த மாதிரி அதாவது கூட்டம் கூட்டத்தை எல்லாருக்குமே தாங்க இன்னைக்கு வந்து கூடுவோம். நம்ம வந்து சன்னி லியோன் வந்து நின்னாங்கன்னா கூட தான் உங்களுக்கு வந்து கூட்டம் அதிகமா வந்து கண்டிப்பா கூடுவோம். அது ஆமா, கண்டிப்பா வரும்.
இவரோட அதிகமாவே வரும்.
நம்மளே பார்த்திருக்கோம், அதை வந்துட்டு நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். அந்த கூட்டத்தை வச்சுட்டு இந்த கூட்டம்லாம் வந்துட்டு இவருக்காக கூட்டம் தான். ஒரு நடிகை ஒருத்தர் வந்திருக்காரு, அவரை பார்க்கணும்னு வந்த கூட்டம் தான். அதனால வந்துட்டு ரொம்ப சிரமப்பட்டது பொதுமக்கள். இதே கூட்டத்தை யாரால வேணாலும் வந்துட்டு கூட்ட முடியும். ஆனா மக்களுக்கு வந்து எந்த விதமான இடையூறு, ஒரு அரசியல் கட்சின்றது மக்களுக்கான கட்சி. இதுல வந்துட்டு நம்ம வந்துட்டு தற்பெருமை வந்துட்டு நம்ம வந்து பேசிக்கொள்றதுக்கான இடம் வந்து அரசியல் கிடையாது.
மக்களுக்கு ஏற்பட்ட இடையூறு குறித்து கொஞ்சம் கூட அவர் கவலைப்படவே இல்லை. அறிக்கையில் இன்னொரு விஷயம் தெளிவா சொல்றாரு. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா 4 கிலோமீட்டர் தூரத்தை வந்து 4 மணி நேரத்துக்கு மேல வந்து கடக்கக்கூடிய சூழல் வந்துட்டு எனக்கு ஏற்பட்டு சொல்லி அதாவது பெருமைப்பட்டு பேசுறாரே தவிர மக்கள் பட்ட அவதி குறித்து அவர் கவலைப்பட அந்த ஒரு போக்கு இருக்குல்ல, அதை எப்படி எடுத்துக்கிறது?
ஆமா, அவரை பொறுத்த மட்டும் மக்களை பத்திலாம் அவருக்கு வந்துட்டு கவலை கிடையாதுங்க. அவங்களுக்கு வந்து சம்படி யாரோ ஒருத்தர் வந்துட்டு டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மொத்தத்துல வந்துட்டு போற விதத்துல நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா. பப்ளிக்கை வந்துட்டு இப்ப நம்ம ஒரு சின்ன பொதுக்கூட்டம் போட்டோம்னா கூட நமக்கு 1008 ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஏன்னா மக்கள் வந்துட்டு எந்த விதமான இதுல பாதிக்கப்படுவது. இவன் வந்து dmk ரூலிங் பார்ட்டி, நம்ம வந்து ஆளுங்கட்சியா இருந்தா கூட ஒரு இடத்துல நம்ம ஒரு சாலையில பொதுக்கூட்டம் போட்டோம்னா கண்டிப்பா ஒரு சின்ன ஆம்புலன்ஸ் போறதுக்கு நிச்சயமா வந்துட்டு வழி விட்டு தான் ஆகணும். ஏன்னா உயிர்ன்றது மக்களுடைய உயிர், அதை நம்ம வந்துட்டு பாதுகாக்கிற பொறுப்பு வந்துட்டு அரசுக்கும் இருக்கு, அதை நடத்துற நமக்கும் இருக்கு. அந்த ஒரு சின்ன ஒரு இது கூட அவருக்கு இல்லாத வசதி அவருக்கு அந்த மனசாட்சின்றது இருந்தா தானேங்க. அவர் வந்துட்டு ஏதோ ஒரு தான் சம்பாரிச்ச பணத்தை வந்துட்டு காப்பாத்துறதுக்காக இன்னைக்கு அரசியல்ல வந்திருக்காரு அவரு. அப்படி வந்தவர்கிட்ட நம்ம இதெல்லாம் நம்ம வந்துட்டு எதிர்பார்க்க முடியுமா? நம்ம மனித நேயத்தெல்லாம் நம்ம எதிர்பார்க்க
அதான் அவரே சொல்ற, அவர் என்ன சொல்றாருனாக்கா பணம் சம்பாதிக்கிறதுக்காக நான் வர கிடையாது, என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அதை பத்தி கவலை இல்லை அப்படின்ற மாதிரிதான் அவர் பேசுறாரு.
நிறைய பணம் இருக்கிறவர் வந்துட்டு ஒழுங்கா வரி கட்டி இருக்கலாமே. பணம் அவருக்கு வந்துட்டு தலைக்கு மேல இருந்தா வரி கட்டுறதுனா அந்த வரி வந்து டைரக்டா வந்துட்டு நம்ம பொதுமக்களுடைய சேவைகளுக்காக தான் பயன்படுது. வரியை முதல்ல வந்து அவர் வந்துட்டு பண்ணல, ஓகேங்களா. வரி கட்டுறதுலேயே அவர் மேல 1008 குற்றச்சாட்டை வச்சு அதெல்லாம் வேற இது நம்ம வந்து திருப்பி அதே பழைய இது வேணாம். அவர் வந்து வரி கட்டாம அதெல்லாம் அவர் பண்ணல.
இல்ல, அவர் சொல்ற ஒரு விஷயம், நான் பணம் சம்பாதிக்கிறதுக்காக அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்னானாக்கா அப்ப இது வரைக்கும் அரசியலுக்கு வந்தவங்க எல்லாம் பணம் சம்பாதி இந்த ஒரு மோட்டிவ் எப்படி பாக்குறீங்க?
பணம் அதுதான் அவர் வந்து பணம் சம்பாதிக்கணும்னா இப்ப எல்லாருமே அப்படின்னா மீதி பேர்ல வந்துட்டு அரசியல் வந்துட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்கான என்ன இடமா? அவருடைய புரிதலே அந்த அரசியலை பத்தி வந்துட்டு தப்பா இருக்குது. அவர் வந்து பணத்தை காப்பாற்ற வந்திருக்காரு. அவரை பொறுத்தப்பட்ட மணி மோட்டிவ் அதுதான் அவர் வந்துட்டு பணத்தை பத்தி பேசுறதுக்கான காரணம். நான் வந்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்றது வேற ஒரு அர்த்தம். பணத்தை காப்பாத்தி வந்திருக்காரு இங்க ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதான் ரொம்ப எளியவங்க நம்ம இதுல வந்து அக்ரஹாரத்துல வந்துட்டு ஊதுவத்தி விட்டுனாங்க பாருங்க. அந்த அம்மாவுடைய வாங்கின சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? ₹1 தான் வாங்கினாங்க அந்த அம்மா. அந்த மாதிரிதான் இருக்கு இன்னைக்கு இவரு வந்துட்டு சொல்ற வேலை. நாளைக்கு இவரும் வந்துட்டு கண்டிப்பா ஊதுவத்தி மாதிரி ஏதோ ஒண்ணு விட்டு வேண்டிய நிலைமை. ஆனா வரி ஏய்ப்புல அவர் வந்து எப்படி இருந்தாலும் அதாவது தப்பு பண்ணவன் தண்ணி எப்படி இருந்தாலும் வந்துட்டு இது பண்ணிதான் ஆகணும். முப்பத்தி வந்துட்டு தண்ணி குடிச்சுதான் ஆகணுன்ற மாதிரி அவர் பண்ணிருக்கிறது தப்பு. அவர் என்னைக்கு இருந்தாலும் அந்த வரி ஏய்ப்புல அவர் வந்து நிச்சயமா இது பண்ண எல்லாத்தையும் வந்து பணத்தை காப்பாத்தி நான் வந்திருக்கேன்னு சொல்ல அவர் வந்து சொல்லியிருக்கணும். அதை மாத்தி வந்து நான் பணம் சம்பாதிக்க வரலன்னு சொல்லிட்டாரு. வேற ஒண்ணும்.
திமுக கொடுத்த வாக்குறுதிகளை பெரும்பாலும் நிறைவேற்றல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு. நீட் வந்துட்டு நீங்க வந்துட்டு ரத்து பண்ண கிடையாது, மாணவர் கல்வி கடனை ரத்து பண்ண கிடையாது, இதையெல்லாம் வாக்குறுதியில கொடுத்து ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. அதுக்கு உடனடியாக சப்போர்ட் செய்யற மாதிரி அன்புமணி அவர்கள் நேற்று ஒரு இது பண்றாரு. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றல, நிறைவேற்றினது 80க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதியிலே வந்து நிறுத்தப்பட்ட வாக்குறுதிகள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ற, அரைகுறையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் கொடுத்து நீங்க நிறைவேற்ற வாக்குறுதிக்கான இப்ப வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சொல்லிட்டு அன்புமணி கேட்க ஆரம்பிச்சிட்டேன். இது எப்படி எடுத்துக்கிறீங்க?
இவங்க வந்து திமுக வந்து நிறைவேற்றலைன்னு சொல்றாங்க. நிறைவேற்றினது எவ்வளவு வாக்குறுதிகள் இருக்கு முதல்ல. அதே மாதிரி நேற்று அவர் வந்து பேசும்போது சொன்னாரு, மகளிர் உரிமை வந்து எல்லாருக்குமே வந்து கொடுக்குறேன்னாரு, கொடுத்தாரான்ட்டு. தெளிவாக வந்துட்டு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே வந்துட்டு தகுதியான மகளிருக்கு உரிமை தொகை வந்து வழங்கப்படும் தான் கொடுத்துருக்கோம். அதை பத்தி அவர் வந்து பேசுவாரா? பேச மாட்டாரு. சரிங்களா? ரெண்டாவது மகளிர் விடியல் பயணம், அது வந்து எவ்வளவு பெரிய ஒரு நன்மையான பயணம்னுட்டு இன்னைக்கு வந்து மகளிர் அதை வந்து அவர் என்ன சொல்றாரு, ஓசி பஸ்ல சொல்றேன். ஏங்க அது ஆமா, அந்த அமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து பொறுப்புலே இல்லைங்க அவரு.
இது அமைச்சர் சொன்னதானே.
ஓகேங்களா? அதை வந்து இவர் வந்துட்டு பேசுறதுக்கு தயாரா? ஓசின்னு சொன்ன அமைச்சர் இன்னைக்கு வந்து பொறுப்புல இல்லை. ஓகேங்களா? ஸோ வந்து திமுக தலைமையை பொறுத்த மட்டும் அவங்க வந்துட்டு மக்கள் தான் அவங்களுக்கு வந்து முதல் பீப்புள் ஃபர்ஸ்ட்ன்ற ஒரு பாலிசியில் தான் இன்னைக்கு வந்துட்டு நம்ம தலைவர் நடத்திட்டு வர்றாரு. அப்படி இருக்கும்போது இவர் அன்புமணி எடுத்துக்கோங்க. அன்புமணி வந்து ரொம்ப தரந்த அவரெல்லாம் வந்துட்டு உண்மையிலே டாக்டர் படிச்சவரான்றது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நம்ம தலைவர் வந்துட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஜெர்மனி அந்த யூரோப்புடைய இதுல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர் வந்து எங்கெங்க போறாருன்றது முதல் கொண்டு வந்துட்டு அவர் அபிஷியலான ட்வீட்ல எல்லாமே போட்டிருக்காரு. என்னெல்லாம் கொண்டு அவர் இங்க ஒத்துட்டு அவர் வந்து என்னது, இன்ப சுற்றுலா சொல்றாரு. விரக்தியில வந்து எல்லாருமே அவங்களுக்கு வந்ததை சொல்றாங்க. ஏன்னா அடுத்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு திமுகவை இனிமே அசைக்கவே முடியாதுன்றது. அதை வந்துட்டு இதுக்கு அவங்க இவங்களுடைய விரக்தியை வந்து வெளிப்படுத்துறாங்க. வேற என்ன அவங்களால வந்துட்டு குற்றச்சாட்டு வைக்க முடியும் கழகத்து மேல? ஆனா சொல்லாத வாக்குறுதி வந்து பலதை வந்துட்டு நம்ம கழக அரசு வந்து நிறைவேற்றிட்டு இருக்கு. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டமா இருக்கட்டும். நான் முதல்வன் திட்டத்துல நம்மளே வந்து கண் கூட பார்த்தோம். நான் முதல்வன் திட்டம் மூலியமா வந்துட்டு எத்தனை பேர் வந்துட்டு இன்னைக்கு சிவில் சர்வீஸ் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிருக்கு.
நீயா நானால கூட கலந்துகிட்ட மாணவர்கள் இந்த திட்டத்தை எந்த ஆட்சி வந்தாலும் மாத்தக்கூடாது அப்படின்னாங்க.
ஆமா, கண்டிப்பா. ஆமா, ஓகேங்களா?
அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டம்.
அப்பேற்பட்ட திட்டங்கள்லாம் வந்திருக்கு. நான் தமிழ் புதல்வன் திட்டம் நீங்க இதை வந்து புகழனா கூட பரவாயில்லைங்க. ஆனா வந்துட்டு நீங்க பண்ணாததை பண்ணாத சொல்றீங்க. பண்ணது இவ்வளவு இருக்குல்ல, இதை உங்களால சொல்றதுக்கு உங்களுக்கு இது உமா பண்ண மாட்டாரு அவர் விஜயை பொறுத்த.
தமிழ் அரசு திட்டமிட்டு விஜய் வராருனாக்கா மக்களுக்கு ஒரு அடுத்தடுத்து அந்த பகுதி மக்களுக்கு ஒரு பீதியையும் பதட்டத்தையும் உருவாக்கணும். விஜய் வராரு அப்படின்னு சொன்னாக்கா மக்களுக்கு வந்து விஜய் மேல விருப்பம்ன்றதுக்காகவே இந்த முதல் பிரச்சார பயணத்தை வந்து பார்த்தா காவல்துறை வந்துட்டு வேண்டுமென்றே பல இடைஞ்சல்களை அதாவது இடைஞ்சல் செஞ்சதுனாக்கா போக்குவரத்து சரி செய்யாம செஞ்சிருக்கிறாங்க. 5 பேர் தான் வாகனத்துக்கு வந்து விஜய் வாகனத்தோட 5 வாகனம் தான் போகணும்னு சொல்லும் போது அப்படி ஒரு அனுமதியை கொடுத்துட்டு ஏன் இத்தனை வாகனத்தை நீங்களே அனுமதிச்சீங்க அப்படின்னு தான் கேள்வி எழுப்புறாங்க.
இப்ப காவல்துறை வந்துட்டு சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்கன்னா அது வந்து ஃபாலோ பண்றவங்களா இருக்கும். இவங்க வந்து எதுவுமே இவங்க வந்துட்டு பண்றதே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளே பார்த்துருக்குறோம். நம்ம சொன்ன மாதிரி அந்த ஆம்புலன்ஸ் போறதுக்கான வழி கூட அங்க வந்துட்டு கிடையவே கிடையாது. காவல்துறை வந்து ஏதாவது ஒரு சின்ன இதுக்குன்னா கூட எங்களுக்கு வந்து அனுமதி வந்து மறுக்கிறாங்க. திரு புஸ்ஸி ஆனந்த் அவர் தான் சொன்னார், எங்களுக்கு வந்துட்டு காவல்துறையே தேவை கிடையாது, எங்க வந்துட்டு எங்க தாவேக்காவினரே வந்துட்டு விஜய்க்கு வந்துட்டு பாதுகாப்பு பணியில அவங்களே தான் ஈடுபடுவோம், எங்களுக்கு தேவையே இல்லைன்னா என்ன ஒரு இது. ரெண்டாவது, அந்த கூட்டம் வந்துட்டு நம்ம மாநாட்டில் நடந்து கொண்ட விதத்தை எல்லாருமே பார்த்தோம். யாராவது அங்க வந்துட்டு நம்ம பப்ளிக்கா இருக்கட்டும், ஏதாவது ஒருத்தராவது முதல்ல அவங்க கட்சிக்காரன் சொல்றதை யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த திரு விஜய் அவர்கள் சொல்றதையே யாருமே வந்துட்டு மதிக்கிறது கிடையாது. காவல்துறை எவ்வளவோ அவங்க வந்துட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த அந்த கூட்டத்தையா இருக்கட்டும், பட் அதை வந்துட்டு ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஃபாலோ பண்ணாம இவங்க வந்துட்டு காவல்துறை மேலேயே வந்துட்டு திருப்பி திருப்பி வந்துட்டு குற்றம் தள்ள எந்த வகையான ஒரு வந்துட்டு நியாயம்னு நமக்கு தெரியல. நம்ம
திருச்சி வந்து பாத்தீங்கன்னா பல கட்சிகளுடைய பல்வேறு விதமான போராட்டம், மாநாடு, பேரணி, இயக்கங்கள் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் பல விஷயங்களை பார்த்திருக்குது. ஆனா திருச்சி மக்கள் இந்த அளவுக்கு அவதிப்பட்டது கிடையாது. விஜய் அவர்களை இவ்வளவு அவதிப்படுறாங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல அரசு முன்கூட்டியே பல ஏன்னா ரெண்டு பொதுக்கூட்டங்கள் வந்து பாத்துட்டீங்க. அப்படி இருக்கும்போது அரசு இதுல வந்து இன்னும் கவனம் செலுத்தி இருக்கணுமா, செலுத்தி இருக்க கூடாது?
கண்டிப்பா இல்ல, அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் நீங்க சொன்ன மாதிரி கவனம் செலுத்தாமல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதை ஏன் செலுத்தாம போனாங்க?
அரசாங்கம் முழுக்க முழுக்க அவங்களுக்கு என்ன புரோட்டோகால் இருக்கோ விஜய்க்கு இல்ல எந்த ஒரு அரசியல், ஏங்க நம்ம திமுக உடைய மாநாடு வந்து திருப்புமுனை மாநாடு நடந்ததே வந்துட்டு திருச்சியில தான். அங்க வந்து எவ்வளவு ஆளுங்க போனாங்க, அது வந்து வரலாற்றுல நீங்களே பார்த்திருப்பீங்க. இப்ப கூட சமூக வலைத்தளம்ல கொஞ்சம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அங்க தலைவர் நடந்து வர்றாரு, ஒரு தொண்டனாவது வந்துட்டு அந்த நம்ம வரம்பு மீறியோ இவங்க கிட்ட வந்து வரம்பு, அதாவது ஒரு இதுவே இல்லைங்க, நம்ம நாகரிகமே கிடையாது. அவங்கள வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இப்ப நாளைக்கு அவங்களே வந்துட்டு இவங்களை வந்துட்டு தடை பண்ணிட்டாங்கன்னா, இல்ல எங்க மேல வந்துட்டு காவல்துறை வந்துட்டு எங்களை வந்துட்டு கூட்டத்துக்கு போக விடாம தடுத்துட்டாங்க, அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நெகட்டிவா அவங்க வந்துட்டு கொண்டு போற வேலைகளை வந்து காவல்துறை அவங்களால என்ன மேக்சிமம் முடியுமோ அது எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனா கண்டிப்பாக நீங்க சொன்ன மாதிரி அடுத்த இதுல வந்துட்டு காவல்துறை இதை கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுன்றது எங்களுடைய ஒரு சின்ன இது அவதிப்படக்கூடாது.
இல்ல, விஜய் அவர்களோட இவ்வளவு பிரச்சனைகள் வரும்போது அவருடைய இதை வந்துட்டு ஏன் வந்துட்டு நீதிமன்ற வழிகாட்டுதலோட பல கடுமையான நிபந்தனைகளையே விதிக்க கூடாது? ஏன்னா நீதிமன்றம் பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாக்கா சம்பந்தப்பட்ட இயக்குனோட பணத்தை வசூல் பண்ணுங்கன்னு சொல்லும் போது ஏன் அதை வந்து பண்ண தயங்குறீங்க?
ஆமா,
ஒரு 4-5 இடத்துல பண்ணீங்கன்னா தானே அது வந்து இங்க சென்னையில போராட்டம் பண்ணாங்க, எல்லாமே ஆச்சு. மாநகராட்சியோட மேயர் என்ன சொல்றாங்க, ஒரு தடவை மன்னிச்சிட்டோம்னாங்க. திருச்சியில இதே நீங்க மன்னிச்சுட்டே போனீங்கன்னாக்கா அந்த கூட்டத்துக்கு என்னைக்குதான் புத்தி, குறிப்பிட்ட ஒரு அபராதமோ அதை விட பெரிய அளவுல அபராதம் போட்டா தானே அவங்க வந்து கொஞ்சமா திருந்துவாங்க.
இவங்க வந்து அரசாங்கம் வந்துட்டு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம் கிடையாது. கண்டிப்பா நம்ம சென்னையில் நடந்த போராட்டத்துல அவங்களுக்கு வந்துட்டு நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
இங்க நம்ம மாநகராட்சி சார்பில் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
இல்ல, அதுக்குதான் ஒரு திமிரா வந்து எவ்வளவு காசு வேணா கொடுங்க அப்படின்னு திமிரா பேசினாரு.
அவர்கள் வந்து மண்டி ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா வந்துட்டு வர காலகட்டத்துல இவங்க இதே மாதிரி வந்து இதே போக்கை வந்துட்டு தவெகவினரோ இல்லைன்னா அதோடைய தலைமையை பின்பற்றுமானால் நிச்சயமாக வந்துட்டு கழக அரசு வந்துட்டு அதை வந்துட்டு பார்த்துட்டு பொதுமக்களுக்கு வந்துட்டு இடையூறு எந்த வகையில நேர்ந்தாலும் அதை கண்டிப்பா வந்துட்டு நாங்க என்கரேஜ் பண்ண மாட்டோம்.
ஆமா,
அது வந்து அதுக்கான தக்க பதிலடி இனிமேல கண்டிப்பா கிடைக்கும்.
இப்படி மக்கள் நலனை குறித்து கொஞ்சம் கவலைப்படாம காலையில 8-9 மணிக்கு இது பண்றோன்னு ஈவினிங் 3 மணிக்கு தான் பேசுறாரு. நைட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து விடிய விடிய உட்காந்து 1 மணி வரைக்கும் ஒரு கூட்டம் வந்து பெரம்பலூர்ல உட்காந்துருக்கு. இப்படி ஒரு கூட்டம் எப்படி உருவாச்சு? ஏன்னா வட மாநிலத்துக்கு கூட இப்படி ஒரு சினிமா பைத்தியங்கள் இருப்பான்னு தெரியல.
கண்டிப்பா
தமிழ்நாடு கேரளாவும் சினிமா போதையில வந்துட்டு இறங்கி வந்துருச்சு, மாறிடுச்சு. ஏன்னா அவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார் கட்சி ஆரம்பிச்சுன்னு சொல்லும் போது கூட பெரிய விமர்சனங்கள் வைக்கப்பட்டது தமிழ்நாட்டுல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப இவங்க ஒரு கூட்டம் எப்படி உருவாயிருக்கு?
அதுதாங்க இப்ப நமக்கே பாத்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்திலேயே நான் சொன்னது, நம்ம வந்துட்டு இன்னைக்கு வந்து இருமாப்பா வந்துட்டு திராவிடத்தால் வளர்ந்தோம், திராவிடத்தால் நாம வந்துட்டு ஜெயிச்சோம், திராவிடத்தால் தான் நம்ம வாழறோம்னுட்டு இருமாப்பு கொண்டு கொண்டு இருக்கிற இந்த ஒரு வேலையில வந்துட்டு இது நிச்சயமா வந்து இந்த ஜாம்பிஸ்ன்னுவாங்க இல்லைங்களா, நம்ம ஆங்கிலத்துல நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம்.
அது நாம் தமிழர் கட்சிக்கு தான் வச்சிருக்கிற பேரு.
ஆமா, அந்த மாதிரி இப்ப வந்து ஆக்சுவலா வந்துட்டு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இவங்க வந்து என்ன சொல்றது, ரெண்டு bjp எல்லாரையும் அவங்க வந்துட்டு தூக்கி சாப்பிட்டுட்டாங்க. அந்த ஒரு அறிவுன்ற ஒரு சின்ன ஒரு இது கூட கிடையாது. சுய அறிவுன்னு மனுஷனுக்கு வந்து ஒண்ணு இருக்கணும். யாருக்குமே அங்க வந்து இருக்கிற மாதிரி தெரியல.
இல்ல, அறிவு கெட்டவர்கள் சங்கிகள்னு சொல்லி சொல்லுவோம்.
ஆமா
அவங்களுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை கூட கொஞ்சம் டீசெண்டா தான் போயிருந்தது.
ஆமா ஆமா, அதுதான் சொல்றேன்.
மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்ல.
இவங்களுக்கு வந்து அதுதான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தாங்க இருக்கு. நம்ம வந்து திராவிட, அதாவது நம்ம திராவிடத்தால இன்னைக்கு வந்து நம்ம வளராத வளர்ச்சி கிடையாது. தமிழ்நாட்டை பார்த்து இன்னைக்கு வந்துட்டு மற்ற மாநிலங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம அகில இந்திய அளவுலையும் சரி, இல்லை வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப வந்து படிச்சவங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி நம்ம வந்துட்டு இன்னைக்கு நம்மளே நம்ம வந்துட்டு புகழ்ந்துக்கிற ஒரு நிலையில இந்த மாதிரி சில சில விஷயம்லாம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கு. பட் அதையும் நம்ம வந்துட்டு கடந்து தான் செல்ல வேணும். ஏன்னா 5 வரலாம் ஒன்னா இருக்காது பண்ணா நம்ம எல்லாருக்கிட்டையும் நம்ம எல்லாமே நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அந்த ஒரு கூட்டம் வர வர தேர்தலுக்கு அப்புறம் நிச்சயமாக வந்துட்டு பாடம் கற்றுக்கொள்ளும். அதன் பிறகு அவர்களுக்கு திராவிடம் என்றால் என்ன வந்து நிச்சயமாக.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?